அஸ்ஸலாமு அலைக்கும். அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹ் ஒருவனுக்கே எல்லா புகழும், அல்லாஹ்வுடைய சாந்தியும் சமாதானமும் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை பின்பற்றி வாழ்ந்து மறைந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தபா தாபீன்கள், சஹாபிய பெண்மணிகள் மீதும், குறிப்பாக இங்கே அமர்ந்து கொண்டிருக்கும் நம் அனைவர் மீதும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. பேசுவோம், பேசினால் நல்லதை மட்டுமே பேசுவோம். இன்றைக்கு வாழக்கூடிய முஸ்லிம்களிடத்தில் தொழுகை, நோன்பு போன்ற இபாதத்துகளை செய்யக்கூடிய முஸ்லிம்களிடம் இருக்க வேண்டிய ஒரு முக்கியமான பண்பு என்று சொல்வதாக இருந்தால் அது நல்ல பேச்சுக்களை பேசுவதாகும். எவ்வளவு வணக்க வழிபாடுகள் இருந்தாலும் ஒருவரிடத்தில் தீய பேச்சுக்கள் இருந்தால் அவர் முஸ்லீமே இல்லை என்பதுதான் இஸ்லாத்தின் நிலைப்பாடாக இருக்கிறது. யார் அல்லாஹையும் மறுமை நாளையும் நம்பியிருக்கிறாரோ அவர் நல்லதை பேசட்டும், இல்லையானால் வாய்மூடி மௌனமாக இருக்கட்டும் என்பதாக புகாரியில் 6018ஆகவும் முஸ்லிமில் 74ஆகவும் இடம்பெறக்கூடிய ஹதீஸ். எனவே மறுமையை நம்பக்கூடியவர்களும் அல்லாஹ்வை நம்பக்கூடியவர்களும் பேசும்போது நல்லதையே பேச வேண்டும். அப்படி பேச முடியாவிட்டால் வாய்மூடி மௌனமாக இருந்து கொள்ளட்டும் என்று இந்த ஹதீஸ் நமக்கு வலியுறுத்துகிறது. மேலும் மற்றும் ஒரு ஹதீஸில் முஸ்லிம்களில் சிறந்தவர் யார் என நபிகள் நாயகத்திடம் கேட்கப்பட்ட போது அவர்கள் கூறினார்கள், யாருடைய நாவிலிருந்தும் கரத்தில் இருந்தும் முஸ்லிம்கள் ஈடேற்றம் பெறுகிறார்களோ அவர்தான் சிறந்தவர் என பதிலளித்தார்கள். இது முஸ்லிமில் 64ஆகவும் புகாரியில் 10வது ஹதீஸாகவும் பதிவு செய்யப்பட்டுள்ளது. யாருடைய நாவிலிருந்தும் கரத்திலிருந்தும் என்று கூறும்போது நாம் பேசக்கூடிய பேச்சு, நாம் பேசக்கூடிய நல்ல வார்த்தைகளானது, அதிலும் பிறர் மனம் காயப்படாமல் பேசக்கூடிய வார்த்தைகளானது நமக்கு தர்மம் செய்த நன்மையை பெற்றுத்தரக்கூடியதாக இருக்கிறது. எனவேதான் யாருடைய நாவில் இருந்தும் கரத்தில் இருந்தும் முஸ்லிம்கள் ஈடேற்றம் பெறுகிறார்களோ அவர்தான் சிறந்தவர் என பதில் கூறினார்கள். அல்லாஹ் கூறுகிறான், யா அய்யுஹல்லதீன ஆமனு தக்குல்லாஹ வகூலு கௌலன் சதீதா. நம்பிக்கை கொண்டோரே, அல்லாஹ்வுக்கு அஞ்சுங்கள், நேர்மையான சொல்லையே கூறுங்கள். அல்லாஹும் இதை தான் நம்மளுக்கு கூறுகிறான். நீங்கள் அல்லாஹ்வுக்கு அஞ்சிக் கொள்ளுங்கள் என்று சொல்லிவிட்டு நீங்கள் பேசும்போது நேர்மையான சொல்லை கூறுங்கள். நேர்மையான சொல் என்றால் அழகிய வார்த்தைகளை பேசுங்கள், நல்லதையே பேசுங்கள் என்பதாக அல் குர்ஆன் 33வது அத்தியாயம் 70வது வசனம் நமக்கு தெளிவுபடுத்துகிறது.
அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், மக்கள் தமது மூட்டுக்கள் ஒவ்வொன்றுக்காகவும் சூரியன் உதிக்கக்கூடிய ஒவ்வொரு நாளிலுமே தர்மம் செய்வது அவர்கள் மீது கடமையாக இருக்கிறது. அல்லாஹ் இந்த மனிதனை படைத்து அந்த உடலில் உள்ள கைகள், கால்கள், இன்னும் எத்தனையோ மூட்டுக்களை படைத்திருக்கிறான். அத்தனை மூட்டுக்களுக்கும் இந்த மனிதன் நன்றி சொல்வதாக இருந்தால் அவனுக்கு இந்த யுகமே காணாது. அதனால் தான் நபிகள் நாயகம் கூறுகிறார்கள், மக்கள் தமது மூட்டுக்கள் ஒவ்வொன்றுக்காகவும் சூரியன் உதிக்கின்ற ஒவ்வொரு நாளிலும், அதாவது இந்த மனிதன் உறங்கி காலையில் எழுந்ததிலிருந்து மீண்டும் உறங்குகின்ற வரைக்கிலும் அவன் தர்மம் செய்வது அவன் மீது கடமையாகவும் இருக்கிறது. மேலும் இருவருக்கிடையே நீதி செலுத்துவதும் தர்மமாக இருக்கிறது. இருவருக்கு இடையே நாம் பஞ்சாயத்து பண்ணும்போது நீதியாக நடக்க வேண்டும் என்பதுதான் இது எடுத்துரைக்கிறது. ஒருவர் தன்னுடைய வாகனத்தின் மீது ஏறி அமர்வதற்கு நாம் அவருக்கு உதவினால் கூட அதுவும் நமக்கு தர்மமாகிறது. அல்லது அவரது பயண சுமைகளை நாம் அந்த வாகனத்தில் ஏற்றி விடுவது கூட நமக்கு தர்மமாகும். நல்ல சொல்லை சொல்வது, இனிய சொல்லை சொல்வது, நல்ல வார்த்தைகளை பேசுவது கூட நமக்கு தர்மமாகிறது. ஒருவர் தொழுகைக்கு எடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு அடியும் தர்மமாகவும், தீங்கு தரக்கூடிய பொருள்களை பாதையிலிருந்து அகற்றுவது கூட நமக்கு தர்மமே ஆகும் என்று புகாரியில் 2989வது ஹதீஸாக இடம்பெறுவதை நாம் பார்க்க முடிகிறது. மேலும் சொர்க்கத்திற்கு அழைத்துச் செல்லக்கூடிய காரியங்கள் என்னவென்று நாம் பார்ப்போமேயானால், நான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வந்து, அல்லாஹ்வின் தூதரே, உங்களை கண்டால் எனது உள்ளம் மகிழ்ச்சி அடைகிறது, எனது கண்களோ குளிர்ச்சி அடைகிறது. எனக்கு நீங்கள் அனைத்து பொருட்களை பற்றியும் சொல்லுங்கள் என்றேன். அதற்கு அவர்கள் அனைத்தும் நீரிலிருந்து படைக்கப்பட்டுள்ளது என்று கூறினார்கள். எந்த காரியத்தை செய்தால் நான் சொர்க்கத்துக்கு செல்வேனோ அப்படிப்பட்ட ஒரு காரியத்தை எனக்கு கற்றுக் கொடுங்கள் என்று நான் கேட்டேன். நீ சலாத்தை பரப்பு, நல்லதை பேசு, நல்ல பேச்சு பேசு, உறவுகளை இணைத்து வாழ், மக்கள் உறங்கக்கூடிய நேரத்தில் நீ இரவில் நின்று வணங்கு, சாந்தியுடன் சொர்க்கத்தின் நுழைவாய் என்று கூறினார்கள். இது அகமதில 10399வது ஹதீஸாக இடம்பெறக்கூடிய செய்தியாக இருக்கிறது. யாசிப்பவரிடமும் நாம் நல்லதைத்தான் பேச வேண்டும். நம்மளிடத்தில் ஒருவர் யாசகம் கேட்டு வருகிறார் என்றால், நம்மளிடத்தில் இல்லை என்றால் அவரிடம் நல்ல பேச்சு பேசி அவரை அனுப்ப வேண்டுமே தவிர அவர் மனம் புண்படி பெரி பேசக்கூடாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், நீங்கள் ஒரு பேரிச்சம் பழத்துடைய துண்டை கொடுத்தாவது உங்களை நரகத்திலிருந்து பாதுகாத்துக் கொள்ளுங்கள். அதுவும் உங்களுக்கு கிடைக்கலையா, நீங்கள் நல்ல சொல்ல, அழகிய சொல்ல, இனிமையான சொல்ல கொண்டாவது உங்களை காப்பாற்றிக் கொள்ளுங்கள் என்பதாக புகாரியில் 6023வது ஹதீஸாக இடம்பெறுகிறது. சிரித்தும் பேசலாம். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலத்தில் ஒருத்தர் இருந்தார். அவர் பேர் என்னன்னா அப்துல்லாஹ் என்பது அவருடைய பேர். அவருக்கு ஹிமார், அதாவது கழுதை என்ற புனை பெயரில் அவரை எல்லாருமே அழைச்சிட்டு இருக்காங்க, அழைக்கப்பட்டு வந்தார். அவர் எப்பவுமே அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சிரிக்க வைப்பதற்காகவே அவர் பல ஜோக்குகள் சொல்வார், சிரிக்க வைப்பதற்காக பேசுவாராம். இது புகாரியில் 6780வது ஹதீஸாக இடம்பெறுவதை பார்க்க முடிகிறது. நான் ஜாபீர் பின் சமுரா அலி அவர்களிடம், நீங்கள் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் அவையில் அமர்ந்திருக்கிறீர்களா என்று கேட்டேன். அதற்கு அவர்கள், ஆமாம், நான் அதிகமாக அமர்ந்திருக்கிறேனே. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சூரியன் உதயமாகாத வரைக்கும் சுபுஹ் தொழுத இடத்திலிருந்து எழமாட்டார்கள். சூரியன் உதயமான பின் அங்கிருந்து எழுவார்கள். அப்போது மக்கள் அறியாமை காலம் குறித்து பேசி சிரித்து கொண்டிருப்பார்கள். இதை கேட்டு அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூட புன்னகித்துக் கொண்டிருப்பார்களே என்று கூறினார்கள். இது முஸ்லிமில் 1188ஆகவும் 118ஆகவும் இடம்பெறக்கூடிய ஹதீஸாக இருக்கிறது. அதிகமாக பேசக்கூடாது என்றும் இஸ்லாம் நம்மளை வலியுறுத்துகிறது. ஏனென்றால் அதிகமாக பேசுவது என்பது பிரிவினைகளுக்கு வழிவகுக்கக்கூடியதாக இருக்கிறது. எனவே நாம் அதிகமாக பேசக்கூடாது. அதிகமாக பேச வேண்டிய தேவைகள் ஏற்பட்டால் தவிர நாம் அதிகமாக பேசக்கூடாது. ஏனென்றால் சத்தமாக பேசக்கூடிய பேச்சு என்பது கழுதையின் குரலுக்கு சமம் என்று அல்லாஹ் தன்னுடைய திருமறையில் கூறுகிறான். மேலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினாங்க, வெட்கமும் குறைவான பேச்சும் தான் ஈமானுடைய அம்சமாக இருக்கிறது. கெட்ட வார்த்தையும் நீங்கள் அதிகமாக பேசக்கூடிய பேச்சு நயவஞ்சகத்தின் அம்சமாக இருக்கிறது. எனவே நீங்கள் குறைவாக பேசுங்கள், அதிகமாக பேசாதீர்கள் என்பதாகவும் திருமதியில் 2027வது ஹதீஸாக நாம் பார்க்க முடிகிறது. ஆகவே அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, மேல நாம் கூறிய வசனத்தின்படி ஹதீஸ்களின்படியும் நல்லதை பேசி மரணிக்கக்கூடிய நல்லடியார்களாக அல்லாஹ் நம்ம அனைவரையும் ஆக்கி அருள் செய்வானாக. மேலும் இது போன்ற தகவல்களை தொடர்ந்து பெறுவதற்காக நமது சேனலில் இணைந்து கொள்ளுங்கள். அல்லாஹ் நன்மையான காரியங்களின்பால் நம் அனைவரையும் ஒன்று சேர்த்து வைப்பானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.